பாட போறேன் புதுமட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்கு முடக்க உட்கார்ந்துருக்கு அம்மா அம்மா பால்கார வந்திருக்கம்மா ஏண்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மான்னு கத்துறியே என்ன பாத்தா மனுஷ மாதிரி தெரியலையே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓசிச்சு ஒரு உங்கள உங்களை கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டி என்னடா கமலு கடா டே பால் பாண்டி உனக்கு ஏ மேல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா வாயில் அடி மூக்கில் அடி நெஞ்சில் அடி அடி

என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார பால்பாண்டி மாட்டிக்கிட்டியா உன்ன கையும் கலவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ணுற நபர் காலனியே ஏமாத்த வட கன்சியூமர் கோட்டு வட சார் சார் நான் பிள்ளை முடிக்கிறேன் சார் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார் தயவு செஞ்சு விட்டுருக்கு சார் முடியவே முடியாது உன்ன மாதிரி ஆள்லாம் கோர்ட்டுக்கு இருக்கு போய் ஃபைன் கட்ட வச்சாதான்டா வச்சா தான் உருப்பிடுவீங்க என்ன தப்பு பண்ணா ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணிய கலக்கிறானே அத கண்டுக்காம என்கிட்ட கேள்வியை கேட்கறீங்க ஆஹா

தெரியாதா அவங்களே கேட்டு பாரு எப்படி சார் இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃபாதர் வைஜயந்திமலா காஸ்டியூமர் மை ஃபாதர் நாட்டிய பேரோடி பத்மினி காஸ்டியூமர் ஐயம் ஆப்ரஸ் போர்டர் ராமராஜில இருந்து புல் ட்ரெஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமுக்கு என்ன ஆதாரம் இருக்கு குட் குவெஸ்டன் உங்களுக்கு யாராவது ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்களா இந்த முடிச்ச வேலைக்கு இங்க வேலை சிவராமகிருஷ்ணன் அவர்தான் ஓகேவா நம்ம அவர் தான் அனுப்புனாருமகிருஷ்ணன் தேங்க்யூ அரவிந்த சார் சாருக்கு

ஐநூறு பேர் சாப்பிட்டுட்டு அனகொண்டா மாதிரி வந்துட்டு இருக்கேன் ஏன்பா உன் கன்சியூமர் கோர்ட்ல ஒரு கேச போட்டி இவன் உள்ள தள்ள கூடாதா சே பாவம் அனாத எந்த கோர்ட் போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்ஸ் எல்லாம் ஏங்கட்ட ஊடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது கார்பரேஷன் காரன் துரத்து அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்து நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடிப் போயிரு சரிமா பாத்து மறந்துடாத பாய் இவர் லண்டன் ரிட்டர்ன் ஈவினிங் ஆனா பாத்தியில தான் மீட் பண்ணுவாரு

பகல்ல போனா மட்டும் உடுமா கடிக்கு நாய் கட்ட கடி வாங்க என்னடா சொன்னா நீங்க அண்ணி படிப்பீங்கல்ல அண்ணி பக்கத்துல படுத்துக்கறேன் இல்ல உங்க ஊரம் படுத்துக்கறேன் ஏ கிக் ஓவரா இருக்கு டயலாக் மாத்தி எல்லாம் பேசாத பிங்கி போடும் பிங்கி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடையா பார்த்து இந்த பண்ணியை தள்ளி விட்டுறேன் ஓகே ஓகே ஸ்டாப்டா ஸ்டாப் கோடா கோ அவர் மட்டும் அரவிந்த் சார் வாங்க இதான் முன்னாடியா